கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுபவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இவர்களுக்கெல்லாம் ரூபாய் இரண்டாயிரம் கிடைக்கும் அப்படின்ற தகவல் தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்க.
இதுதான்
முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாடு அரசு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை, ஓய்வூதியம் உள்ளிட்ட திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த திட்டங்கள் வழியாக கோடிக்கணக்கான மக்கள் நேரடியாக பயன்பெறுகிறார்கள். ஒரு முறை இருமுறை அல்ல, மாதந்தோறும் அரசு அவர்களுக்கு நிதி உதவித்தொகை கொடுக்கிறது. பயனாளிகள் இறக்கும் வரை இத்தகைய திட்டங்களில் பயன்பெறலாம். அப்படியான திட்டங்களில் முதன்மையான இடத்தை பிடித்துள்ளது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தில் ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு தமிழ்நாடு அரசு மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கிறது. அந்த தொகையை ரொக்கமாக கொடுக்காமல் பயனாளிகளின் வங்கி கணக்கிலேயே நேரடியாக வரவு வைக்கிறது.
இந்த திட்டம் பொதுமக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனால் இந்த திட்டத்தில் பயன்பெறுபவர்கள் வேறு எந்த அரசின் திட்டங்களிலும் பயனாளிகளாக இருக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு மட்டும் அரசு இதிலிருந்து விலக்கு கொடுத்திருக்கிறது. அந்த குடும்பங்களில் உள்ளவர்கள் அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டாலும் அந்த பயனாளியை தவிர குடும்பத்தில் உள்ள மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அரசால் விதிவிலக்கு கொடுக்கப்பட்ட குடும்பங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகையோடு சேர்த்து மாதம் ரூபாய் இரண்டாயிரம் பெறுவார்கள். அதாவது மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம் பெறும் குடும்பத்தினர் இத்தகைய பலனை பெற்றுக்கொள்ள முடியும்.
இதேபோல ஆதரவற்ற விதவைகள், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் குடும்பத்தினருக்கும் அரசு விதிவிலக்கு கொடுத்திருப்பதால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திலும் இவர்கள் பலன் பெற முடியும். ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால் ஓய்வூதியம் பெறுபவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர முடியாது. குடும்பத்தில் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் இருந்தால் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து மாதம் ஆயிரம் ரூபாய் பெற முடியும்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு பல நிபந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் சில ஓய்வூதியம் ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. ஆனால் அந்த குடும்பத்திலேயே இன்னொருத்தங்க தகுதி வாய்ந்த மகளிர் உரிமை தொகைக்கு தகுதி வாய்ந்து இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஓய்வூதியம் வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்க ஒருத்தருங்க வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் யாருக்குமே மகளிர் உரிமை தொகை கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் குடும்பத்தில் தகுதியுடைய மகளிர் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். இந்த டவுட் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.